அன்பு நேயர்களே, தமிழக நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் போதை வஸ்து பொருள் பாவனை வழக்கு ஒன்று தொடர்பாக இன்று மாலை ஒரு தீவிர போலீசாரின் தீவிர விசாரணை ஒன்றுக்குள் சிக்கியுள்ளார். நுங்கம்பாக்கத்தில் உள்ள பார் ஒன்றில் தகராறு ஏற்பட்ட வழக்கில் அதிமுக பிரமுகர் பிரசாந்த் என்பவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பிரசாந்திடம் இருந்து நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் வாங்கியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதாவது 1 கிராம் போதை வஸ்து ஒன்றை 12,000 ரூபாய்க்கு வாங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெளியான தகவலின் அடிப்படையில் ஸ்ரீகாந்திடம் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்துவதாக இன்று மாலை ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்நிலையில் சென்னை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர் போதைப் பொருள் பயன்படுத்தினாரா என்பதை உறுதி செய்ய அவரது இரத்த மாதிரி பிளட் மாதிரிகள் பெறப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த இரத்த மாதிரிகளின் முடிவு வெளியான பின் இந்த விவகாரத்தில் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விசாரணை முடிவில் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டால் அவர் கைது செய்யப்படுவார் என்றும் சென்னை போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று மாலை தமிழகத்தில் நடந்திருக்கின்ற ஒரு பரபரப்பு செய்தி. பிந்திய தகவலின் பிரகாரம் அதிமுக பிரமுகர் பிரதீப் என்பவர் முதலாவது குற்றவாளியாகவும், இரண்டாவது குற்றவாளியாக கானா நாட்டை சேர்ந்த ஜோன் ஆப்பிரிக்கன் ஜோன் என்பவரும், மூன்றாம் குற்றவாளியாக நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களும் கைது செய்யப்படலாம் என்று ஒரு தகவல் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த பிரதீப் என்பவர் 40 தடவைகள் இந்த கானாக்காரரிடம், இந்த கானா ஜோன் என்பவரிடம் 40 தடவைகள் போதை பஸ்தை வாங்கி விற்பனை செய்து, அதாவது கொள்வனவு செய்து விற்பனை செய்துள்ளதாக நுங்கம்பாக்க போலீசார் அதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இதன் பிற்பாடு இந்த பின்னணியில், இந்த செயின் பின்னணியில் யார் யார் இருக்கின்றார்கள், எந்தெந்த நடிகர்களுக்கெல்லாம் நீங்கள் சப்ளை பண்ணியது போன்ற விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் சில நடிகர்களும் நடிகைகளும் சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இன்று மாலைக்குள், இன்று இரவுக்குள் தொடர்ந்து இதற்கு பிற்பாடு நான்காவது குற்றவாளியும் கைது செய்யப்படலாம். ஸ்ரீகாந்துக்கு பிற்பாடு யார் குற்றவாளி என்பதையும் விசாரணையில் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இந்த 1, 2, 3 குற்றவாளி என்கின்ற போது முதலாம் குற்றவாளியும் இரண்டாம் குற்றவாளியும் கைது செய்யப்பட அதிக வாய்ப்பு இருக்கின்றது. இந்த மூன்றாம் குற்றவாளியான ஸ்ரீகாந்த் என்பவர் அவர் விற்பனை சேவை இல்லை, பாவனை என்கின்ற போது அவர் விரைவில் ஒரு பெயில் கூட வர வாய்ப்பு இருக்கின்றது. பாவனையாளர் என்கின்ற போது அது குற்றம் கொஞ்சம் குறைந்ததுதான், உலகம் முழுவதும் அது இருக்குத்தான். ஆனால் ஒரு கிராம் என்கின்ற போது அது சற்று கூடுது. அப்ப அவர் மட்டும் அதை வைத்து பாவித்தாரா அல்லது யாருக்கும் பங்கிட்டு பாவித்தார்களா என்ற கோணத்திலும் ஒரு விசாரணை நடைபெற்று வருகின்றது. எது எப்படி ஆனாலும் தமிழக, இந்தி, மலையாள எல்லா நடிகர்கள் மத்தியிலேயும் இந்த போதை வஸ்து பாவனை பரவி வருவதாக கடந்த பல ஆண்டுகளாக அந்த செய்தி பரவி வருகின்றது. இப்பொழுதுதான் தமிழ்நாட்டில், நான் நினைக்கிறேன், தமிழ்நாட்டில் முதல் முதலாக இந்த வழக்கில் சிக்கியிருக்கும் நபராக நடிகர் ஸ்ரீகாந்த் இருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். எனவே மிக அதிகமாக இந்த விடயத்தில் பொதுமக்கள், பார்வையாளர்கள் அதிக கவனத்தை செலுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் அவருக்கென்று ஒரு ரசிக வட்டம் இருப்பதால் இது ஒரு பரபரப்பு செய்தியாக சென்னை முழுவதும் இருந்து வருகின்ற செய்தியாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த செய்தி உங்களுக்கு வழங்கப்படுவதற்குள் ஸ்ரீகாந்த் அவர்கள் போதை வஸ்து பாவித்தார் என்பதை வைத்திய அவருடைய இரத்த மாதிரி அறிக்கை, வைத்தியசாலை அறிக்கைகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அதாவது சரியாக ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்குது. அவர் இன்று மாலையே சட்டபூர்வமாக கைது செய்யப்படுவார் என்று சென்னை போலீஸ் அவர்கள் தெரிவிக்கின்றது. எனவே இன்று ஒரு முன்னணி நடிகர், ஒரு இளம் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் இன்னும் சொற்ப நேரங்களில் அவர் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு தகவல் வெளியாக இருக்கின்றது. அவர் எந்த நிமிடமும் எந்த இரவு சரி அவர் கைது செய்வதற்கான வழிவாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் ஏதாவது இதற்குள் அரசியல் தலையீடுகள் செய்து அவர் இன்றே பிணையில் செல்லவும் வாய்ப்பாக நான் பார்க்கின்றேன். எதுவானாலும் இன்று 9 மணி வரையும் பார்க்கலாம். தொடர்ந்து நுங்கம்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் அவருக்கான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. மற்றும் பல நடிகர்கள் இந்த போதை வஸ்து பாவனைகளில் சிக்கி உள்ளதாகவும் தகவல் வெளியாக இருக்கின்றது. எனவே ஸ்ரீகாந்தை தொடர்ந்து யார் யார் இந்த போதை வஸ்து பாவனைக்குள் இருந்திருக்கிறார்கள், எந்த வகையான போதை வஸ்து என்பது பற்றிய தகவல்கள் பின்னர் வழங்கப்படும் என்றும் போலீஸ் தரப்பால் தெரிவிக்கப்படுகின்றது. இன்று சென்னையில் பரபரப்பான செய்திகளை உங்களிடம் எத்தி வைத்து விட்டேன். நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.